ஹாய், நான் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்பேட்டில் இருந்து வரேன், என்எஸ்கே நகர்லேருந்து. ஸோ ஆக்சுவலாக வந்து நான் பேங்கிங்கில் இருந்தேன், லோன் ப்ராசஸில். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா இஎம்ஐ அந்த மாதிரி மணி கலெக்ஷன் அந்த மாதிரி வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன். அங்கே வந்து ஓவர் ப்ரெஷரு இல்லை, ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷன்றது ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். சப்போஸ் வந்து என்னால் ப்ரெஷர் தாங்க முடியாதனால அங்கேருந்து நின்றுட்டேன். இப்போ நின்றுட்டு ஸ்கிப் பண்ணிவிட்டு சரி ஏதாவது சொந்தமாக பண்ணலாம், சரி ஆட்டோ எடுத்து பண்ணலாம் அப்படின்னு என்னோடய ஐடியா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து கார் தான் கார் தான் பண்ணலான்னு பிளானில் இருந்தேன். சரி கார் வந்து நம்மளால் நம்ம வந்து இப்போ ரெண்ட்டுக்கு தான் இருக்கோம், ஆக்சுவலாக ரெண்ட்டு வீட்டில் தான் இருக்கோம். ஸோ அதனால் கார்லாம் நிப்பாட்ட முடியாது. சரி நம்ம அதுக்கடுத்து என்ன யோசிக்கலான்னு பார்த்தா ஆட்டோ தான் நான் யோசித்தேன். ஸோ ஆட்டோ ஆட்டோ பண்ணலாம், ஏன் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே நம்ம டுவெண்ட்டி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கொஞ்ச நாள் வரைக்கும் நம்ம அப்படியே ஃப்ரீயாக இருந்துட்டேன். சரி நம்ம காசு கிடைக்கும்போது நம்ம பண்ணிக்கலாம் மொத்தமாக அப்படின்னு சொல்லிட்டு சரி வந்துட்டு இயர் இயர் வந்து பிறந்துடுச்சு. சரி இயர் பிறக்கவும் நான் என்ன பண்ணிட்டேன், ஓகே நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஆட்டோ ஓட்ட தெரியல, ஃபஸ்ட்டு நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் அண்ணன் சேனல் பார்த்தேன் நான், Chennai Pattinam. ஸோ அதை நான் செக் பண்ணிகிட்டு இருந்தேன் யூடியூப்பில். ஸோ அப்போ தான் அந்த சேனல் வந்துச்சு. ஸோ அவரோட வீடியோஸில் எல்லாம் எல்லாரோட வீடியோஸும் பார்த்தேன். ஆக்சுவலாக ஒரு டோட்டலாக என்னென்ன சொல்கிறாங்க, என்னென்ன பண்ணுறாங்க, ஸோ கஸ்டமர் என்ன சொல்கிறாங்க, அண்ணன் எப்படி கற்றுக் கொடுக்குறாருன்றது எல்லாத்தையும் பார்த்தேன். ஸோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து வெளியிலேயும் செக் பண்ணேன், எங்கேயும் பார்த்து அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல சொன்னாங்க. பட் அவங்க சொல்கிற எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் அவங்க சொல்கிற டைமிங் கம்மி டைமிங்கு, ஸோ ஃபீஸ் அதிகம், ஸோ இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. நான் அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு ஸோ அண்ணன் வீடியோ பார்த்துட்டே இருந்தேன். ஒரு ஆறு மாதம் வரைக்கும் பார்த்தேன், விடாமல் பார்த்தேன். அந்த ஆறு மாதமும் நான் வேலையில் தான் இருந்தேன். ஸோ அவரை பார்த்துட்டு சரி ஓகே நம்ம நம்ம என்ன பண்ணலாம், சரி அண்ணன்கிட்ட போய் கேட்டுட்டு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணி இப்போ தான் வந்து ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் ஆச்சு. ஆக்சுவலி இன்னையோட எனக்கு முடியுது. அந்த ஃபோர் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு டேவே ஆக்சுவலாக பயந்துகிட்டே தான் வந்தேன். ஐயோ எப்படா ஓட்டுறது, என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் வந்தேன். ஃபஸ்ட்டு டேவே என்னை ஓட்ட விட்டார். ஓட்ட விட்டப்போ ஃபஸ்ட்டு வந்து எனக்கு க ஃபஸ்ட்டு வந்து எனக்கு ஹேண்ட் பிரேக் பிடிக்கிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதாவது ஃபஸ்ட்டு கீர் போட போட முடியல, ரெண்டாவது கீர் போட முடியல. ஆனால் அந்த வண்டி ஓட்டுற ஸ்டைல் மட்டும் எனக்கு வந்துச்சு, ஓட்டினேன். எனக்கு ரொம்ப ஹார்டாக இருந்தது. ஃபஸ்ட்டு டே வந்து ரொம்ப ஹார்டாக இருந்தது. செகண்ட் டே வந்து செகண்ட் டேவும் அந்த ரிப்பீட்டாக அதே தப்பு தான் பண்ணேன். இந்த கிளச்சு வந்து ரொம்ப ஹார்டாக இருந்தது, க சரியாக கீர் போ கீர் போட முடியல. ஸோ அதுவும் ரொம்ப ஒரு மாதிரி பயந்துகிட்டே இருந்தேன். சரி எப்படிடா இது போட முடியும், போட நம்மளால் முடியாது அப்படின்னு நினச்சேன். தேர்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த செகண்ட் டே ஃபஸ்ட்டு டேவும் செகண்ட் டேவும் அவர் என்னென்ன சொன்னாரோ தேர்ட் டே வந்து நான் அதை மாற்றிக்கிட்டேன். அதாவது ஃபஸ்ட்டு டேயில் என்ன தப்பு பண்ணனோ செகண்ட் டேயில் சொன்னார், செகண்ட் டேயில் என்ன தப்பு பண்ணோம் தேர்ட் டேயில் வந்து நம்ம ச ஃபஸ்ட்டு டே செகண்ட் டே ரெண்டு தப்பும் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னால தேர்ட் டே வந்து நான் கொஞ்சம் என்ன நான் கொஞ்சம் என்னை ப்ரிப்பேர் பண்ணி மறுபடியும் நான் ஓட்ட ஆரம்பித்தேன். ஓட்டினா அப்போ கொஞ்சம் எனக்கு நல்லா ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. ஸோ அடுத்த நாள், ஸோ அதான் இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி வரும்போதும் அது இதுக்கு முன்னாடி மூணு நாள் என்னென்ன தப்பு பண்ணியிருந்தேனோ அதெல்லாம் நம்ம அதை கரெக்ட் பண்ணி இப்போ நாலாம் நாள் நான் ஓட்டினேன். நாலாம் நாள் ஓட்டும் போது எனக்கு ஒரு சவாரி கிடச்சிது. அதில் ஃபார்ட்டி ருபீஸ் எனக்கு இன்கம் வந்துச்சு. அண்ணன் எனக்கு தான் கொடுத்தாரு. அவர் வேணான்ட்டார், நான் அவர்கிட்டே கொடுத்தேன். பட் இருந்தாலும் அவர் எனக்கே கொடுத்தாரு. இதுதான் உன்னோட மொதல் மாதம், சாரி சாரி முதல் சேலரி அப்படின்னு சொல்லி எனக்கு கொடுத்தாரு. அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. ஸோ அண்ணன் அண்ணன்கிட்ட வாங்க, கண்டிப்பாக வந்து ஒரு ப்ராப்பர் ஒரு ட்ரைனிங் இருக்கும். ஸோ எதை பற்றி யோசிக்காதீங்க, கண்டிப்பாக வாங்க, உங்களுக்கு ஒரு லைஃப் இருக்குது. ஸோ அதை அவங்க கண்டிப்பாக பண்ணி தருவார். நான் அது மாதிரி தான் நான் அது மாதிரி தான் வந்தேன். யோ யோ ரொம்பலாம் யோசிக்கக்கூடாது, காசு இல்லை இவ்வளோ சொல்கிறாங்களே அவ்வளோ சொல்கிறாங்களா அதை பற்றிலாம் எதுவும் யோசிக்காதீங்க. சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்ன்றது ஒர்த்தானது தான். அஞ்சு நாள் கிளாஸு, ஒரு ஆளுக்கு வந்து இருபது கிலோமீட்டர் கன்ஃபார்மு. அது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ட்ரைனிங்கில் வந்து அதாவது ஒரு அதாவது சில சில இடத்துல போனோம்னா என்னப்பா நீ இப்படி பண்ணுறியாப்பா அப்படி பண்ணுறியாப்பான்னு ஏதாவது ஒரு ஒரு ரெண்டு நாள் நல்லா இருப்பாங்க, மூணு நாள் திட்டுவாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக் கொடுக்குற முறையே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எதுவுமே திட்ட மாட்டார் நம்மளை. ஃபஸ்ட்டு நம்மளை ஓட்ட விடுவார். ஓட்ட விட்டுட்டு என்னென்ன பண்ணுறன்றதை பார்த்துக்கிட்டு அடுத்த நாள் அடுத்த நாள் வேறு ஒரு இதுவாக இருக்கும். அதாவது அவர் சொல்லிக் கொடுக்காதது வேறு ஒரு ஸ்டைலாக சொல்லிக் கொடுப்பாரு. உனக்கு தெரியலன்னா அட்டண்டன்ஸ் ஸ்பாட்லேயே சொல்லிக் கொடுத்துருவாரு. ஸோ அது மாதிரி தான் எனக்கு எனக்கு அது மாதிரி தான் நடந்துச்சு. நான் ஓட்ட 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 எனக்கு தெரிஞ்சுது என்னென்ன தப்பு பண்ணுறேன்ட்டு. அதே மாதிரி அவர்கிட்ட இருக்கிற ஒரு தனி பக்குவம் வந்து வேறு யாருக்கும் கிடையாது எனக்கு தெரிஞ்சு. எங்கே போனாலும் அந்த மாதிரி கிடைக்காது. கண்டிப்பாக வாங்க. அண்ணங்கிட்ட வந்து ஏதோ ஏதோ அவருக்கு அவர்கிட்ட ஒரு ஒரு நல்ல ஒரு இது இருக்குது. அதாவது எல்லாருமே வாழ வைக்கணுன்ற ஒரு தாட் இருக்குது. ஸோ அதனால் ஆனஸ்ட்டாக சொல்கிறேன், அண்ணங்கிட்ட வாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, கண்டிப்பாக கற்றுக்கலாம். பொறுமையாக இருக்கணும். அவர் சொல்கிறது நீங்கள் எதுவுமே தப்பாக நெகட்டிவ் அதை ஃபாலோ எதுவுமே எடுத்துக்காதீங்க. இப்படி சொல்கிறாங்க அப்படி சொல்ல எடுத்துக்காதீங்க. அவர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக அஞ்சாம் நாள் கிளாஸில் எல்லாமே முடிஞ்ச மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்தேன். என்னோடய கிளாஸ் முடிஞ்சிருச்சு. ஸோ நான் இப்போ அடுத்தது என்னோடய என்னோடய ஜேர்னி வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோ எடுத்தால் தான் என்னோடய ஜேர்னி தெரியும். ஸோ அண்ணன்கிட்ட எல்லா டீட்டெயிலும் ட்ரைனிங் முடிஞ்சிருச்சு கிளம்பலாம் அப்படின்ற மாதிரிலாம் கிடையவே கிடையாது. அண்ணன்கிட்ட அவங்களுக்கு உட்கார வச்சு அவங்களுக்கு என்னென்ன என்னென்ன பண்ணணும், அடுத்து என்னென்ன பண்ணக்கூடாது, எந்தெந்த தப்பு சரி செஞ்சுக்கணும், எ எது எது நீங்கள் போய் இன்வால்வ் ஆகக்கூடாதுன்றது எல்லாமே ஆட்டோ பற்றி சொல்லுவார். வாங்க, கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ட்ரைனிங் இருக்கும். ஸோ உங்கள் லைஃப்பில் நீங்களும் க்ரோத் ஆகலாம். ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்திருக்கேன். ஆக்சுவலாக நான் ஆட்டோ இனிமேல் எடுத்து பண்ணலான் இருக்கேன், சொந்தமாக தொ பண்ணலாம் அப்படின்னு எனக்கு ஒரு ஐடியா. நான் வந்து ஆக்சுவலாக நான் குவாலிஃபிகேஷன் தான், பிகாம் குவாலிஃபிகேஷன் தான் படிச்சிருக்கேன். ஸோ படிச்சுட்டு ஆட்டோ ஓட்ட நான் அதுக்கு எதுவும் கூச்சப்படல. நான் ஏர்னிங்ஸ் பார்க்கணும் அப்படின்றதுனால தான் நான் வந்திருக்கேன். எனக்கு ஒரு மந்த்லி ஒரு இருபத்தஞ்சாயிரரூபா சேலரி, அது என்னால் ஃபேஸ் பண்ண முடியல. அந்த சேலரி வந்து அந்த சேலரி வச்சு என்னால் ரன் பண்ண முடியல ஃபேமிலியை. ஸோ அதனால் வந்து சப்போர்ட்டாக இன்னும் கொஞ்சம் அதிகமாக சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் சொந்தமாக ஆட்டோ எடுத்து பண்ணலான் இருக்கேன். வாங்க. ஸோ படித்தவங்க யாரும் வந்து ஆட்டோ தான் ஓட்டணும்னு யாரும் கூச்சப்படாதீங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல லைஃபே இருக்குது. சொந்தமாக தொழில் பண்ணலாம். எல்லாருக்கும் ஒரு லைஃப் இருக்குது. ஆட்டோ வந்து அவங்க தான் எடுத்திருக்காங்க இவங்க தான் எடுத்திருக்காங்கன்னு அந்த மாதிரி பார்த்துட்டு வராதிங்க. உங்களால் ஏர்னிங்ஸ் பண்ண முடியுன்ற நம்பிக்கையோடு வாங்க. கண்டிப்பாக நம்ம அச்சீவ் பண்ணலாம். யூடியூப்பில் போடுவாங்க, நிறைய பேர் போடுவாங்க, நிறைய பேர் இருக்கா இருக்காங்க, நிறைய பேர் ஏர்னிங்ஸ் பண்ணுறவங்க இருக்காங்க, நிறைய பேர் நெகட்டிவ் சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அந்த பாசிட்டிவாக சொல்கிறவங்கள மட்டும் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க ஏர்னிங்ஸ் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ஸோ அவங்கள நீங்கள் அவங்கள நீங்கள் மோட்டிவேட்டாக பண்ணிக்கிட்டு போகலாம், தைரியமாக போகலாம். அவங்கக்கிட்ட இருந்து நிறைய கற்றுக்கலாம். ஏன்னா அவங்க என்னென்ன லைஃப்பில் பண்ணிகிட்டு இருக்காங்களோ அது வீடியோ போடுறாங்க, லைவாக வீடியோ போட்டுட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் நான் ஆக்சுவலாக அந்த யூடியூப்பில் எனக்கு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ பார்ப்பேன். பட் இருந்தாலும் வீடியோ போடுறவங்க கண்டிப்பாக நல்ல லைஃப் க்ரோத்தாக க்ரோத் ஆகிறதுனால தான் அவங்க போடுறாங்க. உங்களுக்கும் அந்த சப்போர்ட் கொடுக்குறாங்க. நான் இந்த மாதிரி வந்திருக்கேன், இந்த இடத்துல இருந்து வந்திருக்கேன், ஸோ இந்த மாதிரி நான் இப்போ போயிட்டுருக்கேன்றது அது வந்து உங்கள் வாழ்க்கையும் மேலே ஏற்றுறதுக்கான ஒரு முயற்சி தான். ஸோ நீங்கள் அதை நம்பி வரலாம். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா என் லைஃப் இன்னும் மேலே டெவலப் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். எனக்கு இந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, ஃப்ரெஷராக தான் வரேன். இனிமே தான் என்னோடய ஜேர்னி வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ பார்த்துக்கலாம். நான் ஒன் இயர் ஆகட்டும், என்னோடய ஜேர்னின்றது அப்போ தெரியும். ஸோ அப்போ நான் எந்த நிலமையில இருக்கேன்ட்டு. ஸோ thank you. அண்ணங்கிட்ட வாங்க, ஆல் the best.